தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் கொடுக்கப்படும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பீன்ஸின் விலை ஐம்பது டு எண்பது விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளியின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ ஐம்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பீட்ரூட்டின் விலை பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். சவ் சவ் இருபது டு இருபத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை பட்டாணி எழுபது டு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு நாற்பது ரூபாய். முள்ளங்கி பதினஞ்சு டு பதினெட்டு விற்பனை செய்யப்படுகிறது. அவரைக்காயின் விலை இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். முட்டைகோஸ் ஒரு கிலோ ஐந்து டு பன்னெண்டு ரூபாய். முருங்கைக்காயின் விலை ஒரு கிலோ இருபது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. நூக்கலின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். கத்தரிக்காய் சின்னது இருபது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. சுரக்காய் பதினஞ்சு டு முப்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ ஐம்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பாவற்காயின் விலை இருபது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். சாம்பார் வெங்காயம் நாற்பது டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. பெரிய வெங்காயம் பத்து டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கு பதினெட்டு டு பத்தொன்பது ரூபாய் ஆகும். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனக்கிழங்கின் விலை அறுபத்தி ஐந்து டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. இஞ்சின் விலை முப்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பன்னெண்டு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வாழைக்காய் ஒன்றின் ஒரு காய் நாலு டு எட்டு விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். கோவக்காய் முப்பது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது முப்பது டு ஐம்பது ரூபாய். பீர்க்கங்காய் முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காயின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். எலுமிச்சம்பழம் இருபது டு முப்பது ரூபாய் விலை குறைந்துள்ளது. புதினாயின் விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது ரூபாய்.
கத்தரிக்காய் பெரியது நாற்பது டு தொண்ணூறு ரூபாய். கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து விற்பனை செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் எழுபத்தி ஐந்து டு தொண்ணூறு ரூபாய். கருவேப்பிலை ஒரு கட்டின் விலை பத்து விற்பனை செய்யப்படுது. நெல்லிக்காயின் விலை ஒரு ஒரு கிலோ நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது ரூபாய். செப்பக்கிழங்கு முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காயின் விலை முப்பது டு நாற்பத்தி ஆறு விற்பனை செய்யப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை ப்ளஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.